திருவாரூரில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் குறுவை தொகுப்பு திட்டத்தில் உள்ள முரண்பாடுகளை கலனளைய வலியுறுத்தி விவசாயிகள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்கியவுடன் தமிழக அரசால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள குறுவை தொகுப்பில் உள்ள முரண்பாடுகளை களைய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இதுகுறித்து தமிழக அரசிடம் தெரிவிப்பதாக பதிலளித்ததை தொடர்ந்து கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து தெரிவித்த தமிழ்நாடு விவசாயிகள் நல சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் கூறியது, தமிழக அரசு தற்போது அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு திட்டம் இயந்திர நடவு செய்தவர்களுக்கு மட்டுமே எனவும், அதுவும் ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கர் என்ற அளவில் மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றனர்.
நிபந்தனையின்றி வழங்கிடு, நிபந்தனையின்றி வழங்கிடு.
விஷயமா இருக்கு. அப்படி இருந்தா கூட நீங்க அவங்களுக்கு முழுமையா கொடுக்குறீங்கன்னா அதுவும் இல்லை. ஒரு பத்து ஏக்கர் இருக்கிற விவசாயிக்கு ஒரு ஏக்கர் கொடுக்குறீங்க. உச்சபட்சமா எங்களை அசி கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாப்புல இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ஏன் கொடுக்க கூடாது? எழுபத்தெட்டு கோடி நிரந்தர நிரந்தர.
அதிகப்படியா இது மூலமா பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஏக்கர் அந்த லிமிட் அரசாங்க ஆணையிலேயே இருக்கு. ஸோ அதை தான் செயல்படுத்திட்டு இருக்கோம்.